ஒரு நூறு குட்டி வளர்த்தோம்னா ஒரு மாதம் ஐம்பதனாயிரத்துலேருந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா சாதாரணமாக பார்க்கலாம். நல்லா சத்தான தீவனம்லாம் போட்டோம்னா ஒரு மூணு டு மூன்றரை மாசத்துலேயே வித்துடலாம். நம்ம கறிக்கோழி மாதிரி தான் டக்குன்னு வளரும். ஷெட்டு வந்து சும்மா நம்ம மழைக்கு வெயிலுக்கு மட்டும் தான் நம்ம ஷெட்டு இருக்கு தேவை. மிச்சப்படி எல்லாம் இருக்கிறது இந்த மாதிரி மரம் நிழல்ல இருக்கணும். மரம் நிழல்ல இருந்தால் தான் குட்டியை வந்து நல்லா இருக்கும். இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ராமநாடு, கொக்காடி, குருவாடி அந்த ஏரியால இருந்து வந்த குட்டிங்க. இந்த குட்டியெல்லாமும் பசுந்தீவனம் கொடுக்கணும் இருந்துச்சுன்னா நீங்க பசுந்தீவனத்துல இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அகத்தி, வேலி மசால் இந்த மாதிரி கொடுத்து நீங்க குட்டிங்களை வளர்க்கலாம். நல்லா புரோட்டீன் கண்டென்டான ஃபுட்டுலாம் கொடுத்தீங்கன்னா குட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆகும். பணம் இருக்கும், இட வசதி இருக்காது. பணம் இட வசதி எல்லாம் இருக்கும், ஆள் வசதி இருக்காது. அவங்களால பார்க்க முடியாது, செய்ய முடியாது.
இது தூத்துக்குடி மாவட்டம்.
எல்லாமே மாவட்டம் கோவில்பட்டி வட்டம் பண்ணை அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நக்கலமுத்தன்பட்டி. இப்போ எல்லாரும் செய்யற தப்பு என்னன்னா, விலை கம்மியா இருக்குன்னு ஒரு பத்தாயிரம் பதினோராயிரம் பன்னெண்டாயிரத்துக்குள்ளேயே நம்ம குட்டி பிடிக்கணும்னு பார்த்துக்கிட்டு அதிகமான அளவு குட்டி பிடிக்கணும், ரூபாய் அமௌண்ட் கம்மியா போட்டு அதிகமான குட்டி பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இளங்கால் குட்டிங்களாம் பார்த்து பிடிச்சிடுறாங்க. பத்து கிலோ, பதினோரு கிலோ, பன்னெண்டு கிலோ அந்த மாதிரி குட்டியெல்லாம் பிடிச்சிடுறாங்க. அந்த மாதிரி குட்டி பிடிக்கிறது என்ன ஒரு சின்ன தப்புன்னா, வளர்த்துலாம் வளர்க்க முடியாதுன்னு இல்லை, அந்த குட்டியில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஏன்னா அது தாயாடுகளை பார்த்தீங்கன்னா நல்லா புரோட்டீனான பால் குடிச்சு நல்லா ஹெல்த்தியா வந்திருக்கும். ஒரே அளவான புரோட்டீன் பால் குடிச்சு வந்த குட்டிங்க நம்ம இந்த இடத்துல வந்தோன்னே குட்டி தீவனம் சாப்பிடாது. ஒரு ரெண்டு நாள் அந்த புரோட்டீன் கிடைக்காது. அந்த புரோட்டீன் கிடைக்காத போது மழை காலமோ வெயில் காலமோ ஏதாவது இருந்துச்சு தண்ணி செட் ஆகாதனால சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும். அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வரும். அந்த குட்டிகளை நம்ம முதலையே பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இழப்பு வரும். இல்லை முதலையே வந்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீவனத்தை கொடுத்து நம்ம வாட்டுக்கு சாதாரணமாக குட்டியெல்லாம் திங்குது வைக்குது நம்ம இருந்துட்டோம்னா பெரிய இழப்பாயிரும். இந்த இளங்குட்டிகளை பொறுத்தளவு பதினஞ்சு டு இருபது கிலோ, பதினேழு கிலோ, பதினாறு கிலோவில் பிடிச்சாதான் உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக யாராலையும் பண்ண முடியும். இந்த இளங்கால் குட்டிகளை வந்து நாங்கள் பிடிச்சிருக்கோன்னா, ஏன்னா குட்டிகள் இந்த சீசனில் வந்து கிடைக்கல, ரொம்ப டிமாண்டு. அதனால தான் நாங்களும் தேடி பார்த்தோம். பெரிய குட்டிகள்லாம் நாங்களும் பதினஞ்சு பதினாறு கிலோவில் பார்த்தோம். அதெல்லாம் ஜோடி பதினஞ்சு பதினாலு அந்த மாதிரி ரேட் அதிகமாக போச்சு. ரேட் அதிகமாக போச்சுன்னா பக்ரீத் டயத்துல நம்மளாம் விற்கணும்னு நினைச்சா நம்ம அந்த ரேட்டுக்கு நம்ம ரீசனபிளாக விற்றாலும் லாபம் இருக்காது. அதனால தான் சரி பரவாயில்ல, இளங்குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல நம்ம வளர்த்துடலான்னு இப்போ வந்து ஒரு ரெண்டு நாள் இருக்கும். நம்ம குட்டிங்க வந்து வந்தோன்னா குட்டிங்களுக்கு என்னென்ன தீவனம் கொடுக்கணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணி செஞ்சு இப்போ இன்னையோட எல்லா குட்டிகளுமே சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி கண்ணுங்கருத்துமா பார்க்கணும். இப்படி இருந்துமே ஒரு நாலஞ்சு குட்டிங்க பார்த்தீங்கன்னா காய்ச்சல் மாதிரி வந்துருச்சு. கொஞ்சம் குளிர் லைஸ் லேசாக குளிர் இருக்குனால ஒரு நாலஞ்சு குட்டிக்கு கொஞ்சம் காய்ச்சல் இருக்கு. ஒரு ரெண்டு மூணு குட்டி இந்த தீவனத்தை கொடுக்கறனால கழிச்சல் இருக்கு. இதனால பயப்பட வேண்டாம். ஒரு பெரிய பிரச்சனை இழப்பு இழப்புலாம் எதுவும் வராது. இது வந்துருச்சுன்னா உடனே நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். காய்ச்சல் வந்துருச்சுன்னா டானிக்கா மருந்து மாத்திரை எதுவும் கொடுக்கணும், ஊசி போடணும், இந்த மாதிரி டக் டக்குன்னு உடனே செய்யணும். இல்லை இன்னைக்கு வந்துருச்சுன்னே சரி பார்ப்போம் இருக்கட்டும் இப்படி விட்டுட்டானா ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா அந்த குட்டி ரொம்ப இளங்குட்டினால டக்குன்னு இறந்துரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லாருமே போன வீடியோ பார்த்துட்டு ரொம்ப பேர் கால் பண்ணுறீங்க, கேட்குறீங்க, அதெல்லாம் நல்லதான், ஓகே தான். ரொம்ப பேர் செய்கிற தப்பு என்னன்னா, நானும் உங்களை பார்த்து நான் குட்டி வளர்க்க போகிறேன் அந்த மாதிரி ரொம்ப பேர் சொல்கிறாங்க. வளர்க்கலாம், வளர்க்குறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பத்து குட்டி இருபது குட்டியில இருந்து ஆரம்பிங்க. என்னை பொறுத்தளவு அதுதான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறேன் ஒரு பத்து குட்டியில இருந்து ஒரு இருபது குட்டி. நீங்கள் வெள்ளாட்டு குட்டி வளர்த்தாலும் பரவாயில்ல, செம்பரியாட்டு குட்டி வளர்த்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை நான் நான் வளர்த்துருவேன் வச்சிருவேன்னு சொல்லி ஐம்பது குட்டி அறுபது குட்டிலாம் பிடிக்கிறாங்க.
வேண்டாம். ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் கஷ்டப்படுங்க, அனுபவத்தை பார்த்து கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டு அதுக்கடுத்து குட்டிங்கெல்லாம் பிடிக்கலாம். குட்டி எங்க போயிறது இல்லை, நம்ம பார்த்து அடுத்து வளர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஐம்பது குட்டி அறுபது குட்டி முதலே வாங்கி இழப்பு வந்துருச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படணும் குட்டிங்கள் எல்லாம். அதுக்காக கொஞ்சம் பார்த்து வாங்க எல்லாருமே. ரொம்ப வெளியிடத்து எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வாரீங்க, தஞ்சாவூர், சேலம், நாமக்கல், அங்கிருந்து ட்ரெயின்ல இருந்தா வாரீங்க. நம்ம பண்ணையெல்லாம் பார்த்தாங்க ரொம்ப பேர், சந்தோஷம்தான். ஏன்னா அவங்க அவங்க ஏரியால என்னென்ன ஃபேமஸோ அதை வழங்க. எல்லாரும் ஒரே இது என்ன சொல்றாங்கன்னா எட்டையாபுரம் குட்டி, எட்டையாபுரம் குட்டி, எட்டையாபுரம் பொட்டு குட்டி, எட்டையாபுரம் கொடியாடு, இதையே சொல்றாங்க எல்லாருமே. இந்த யூடியூப்பை பார்த்துக்கிட்டு வளர்க்கலாம், வளர்க்க வேண்டாம்லாம் சொல்லலை. ஏன்னா இங்க இருந்து சார்ஜ் பார்த்தீங்கன்னா வண்டி வாடகை, தரப்படி எல்லாம் பார்த்து செஞ்சு நம்ம குட்டியை வீட்டுக்கு போய் சேர்றதுக்கே அதிக அமௌண்ட் வந்துடுது. அந்த அளவுக்கு நம்ம அந்த ஏரியால விற்க முடியுமா நீங்க பாத்துக்கோங்க. இந்த மயிலம்பாடி பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, எல்லா இடத்துலயுமே நம்ம வளர்க்குறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே மயிலம்பாடி குட்டிகளை வந்து வளர்க்குறாங்க. வேற இந்த பொட்டு குட்டிகளை நம்ம தென் மாவட்டங்களை தான் வளர்க்குறாங்க. மயிலம்பாடி குட்டி பார்த்தீங்கன்னா கறிக்காக எல்லா மாவட்டங்களும் வளர்க்குறாங்க. ஏன்னா எல்லா மாவட்டத்திலும் தான் விற்கலாம், நம்மளால விற்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு சீசன்ல வேணா கொஞ்சம் குட்டிங்க ரேட்டு கொஞ்சம் கம்மியா போகலாமே தவிர நட்டை வராது. குட்டிங்களை பொறுத்தளவு நட்டை எங்கிறதே வரவே வராது. குட்டிங்கள்ல கொஞ்சம் லாபத்துல கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகும், அவ்வளவுதான் தவிர லாபம் இருக்கு. லாபம் இல்லாமலாம் எந்த ஒரு தொழிலுமே இல்லை. எந்த ஒரு தொழிலுமே லாபம் இல்லாம யாருமே செய்ய மாட்டாங்க. லாபம் இருந்தா மட்டும்தான் செய்வாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு செட் ஆகும், ஒவ்வொருத்தங்களுக்கு செட் ஆகாது. அதனாலதான் நஷ்டமும் லாபமும் வர்றது. காரணமே இதுதான்.
தம்பி, மயிலம்பாடி தமிழ்நாடு முழுவதும் கிடைக்குதா?
ஆஹ் தமிழ்நாடு முழுவதும் கிடைக்குது. ஏன்னா இப்போ பொட்டுக்குட்டி தான் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல இது மாதிரி கிடைக்குது. இப்போ மயிலம்பாடி குட்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே கிடைக்குது. இப்போ நம்ம குட்டி வளர்க்கணும், மயிலம்பாடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நியர்பை எந்த எது பக்கத்துல இருக்க சந்தை, அந்த சந்தை அதுக்கு பக்கத்துல இருக்க மயிலம்பாடி வளர்க்குறவங்க இடத்துலயும் நம்ம குட்டிங்களை எடுத்துக்கலாம். இப்போ இங்கிருந்து சென்னை, ஆந்திரா வரைக்குமே மயிலம்பாடி குட்டிங்க இருக்கு, எல்லா இடத்துலயுமே இருக்கு. எல்லா இடத்துலயுமே மூவ் ஆகுது. ஏன்னா எல்லா இடத்துலயும் முஸ்லீம் பக்ரீத்து முஸ்லீம்காரங்க விற்கிற விற்பனை வாய்ப்பு எல்லா இடத்துலயுமே இருக்குது.
விற்பனை வாய்ப்பு நல்லா இருக்குங்களா மயிலம்பாடிக்கு?
மயிலம்பாடிகளை பொறுத்தளவு மயிலம்பாடி, மேச்சேரி எல்லாமே ஒரே இதுல சேர்ந்ததுதான். டக்குன்னு குட்டிங்க வந்து வெயிட் ஏறும். இந்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ரிலேட்டடா வளர்க்கணும்னு பாக்குறாங்க. ஏன்னா பிஸ்னஸ் வேற, இதுவும் பிஸ்னஸ் தான், இல்லைன்னு சொல்லல. இது வந்து உயிர் சம்பந்தமான விஷயம். கண்ணுங்கருத்துமா குட்டிங்களை வந்து பார்க்கணும். எல்லாரும் நினைக்கிறாங்க அஞ்சு லட்சம் போட்டோம், நூறு குட்டி பிடிச்சோம், லாபம் பார்க்கலாம்னு நினைச்சு இதுக்குள்ள வராங்க. அந்த அளவுக்குலாம் அந்த குட்டிங்களை கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. எவ்வளோக்கெவ்வளோ நம்ம குட்டிகளை வளர்க்குறோமோ அவ்வளோக்கெவ்வளோ நம்ம லாபம் பார்க்கலாம் குட்டிங்க.
ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்குமாமா ஒரு குட்டியில?
அப்படிலாம் கிடையாது. ஆயிரம் ரூபா கிடைக்குன்னா நம்ம அந்த அவ்வளோ தக்கன நம்ம குட்டிங்க வளர்க்கணும். வீட்லயே வச்சு இற ஓட்டோம்னா ஒரு எழுநூறுவா இல்லை ஐநூறுரூவாயில இருந்து எழுநூறுவா வரைக்கும் நம்ம கண்டிப்பாக அந்த குட்டிங்களை ரீசனபிளாக பார்க்கலாம்.
மாசம்
குட்டிங்களை மாதம் ஒரு குட்டிக்கு ஒரு நூறு குட்டி வளர்த்தோம்னா ஒரு மாதம் ஐம்பதனாயிரத்துல இருந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா சாதாரணமாக பார்க்கலாம்.
தம்பி, இப்போ போன டைம் வரும்போதுல நீங்க கொடியாடு கிடாக்குட்டி வளர்த்தீங்க. இந்த டைம் நீங்க மயிலம்பாடி கிடாக்குட்டி வளர்க்கீங்க. என்ன காரணம்?
அது சீசன் தகுந்த மாதிரி நம்ம மாறிக்கிடணும். ஏன்னா மயிலம்பாடி எல்லா சீசனையும் வளர்க்க முடியாது. இதே மழை காலமாக மயிலம்பாடிலாம் மழை காலத்தில் வளர்த்தானா கொஞ்சம் நோயெல்லாம் வரும், கால்கான அந்த பிரச்சனைலாம் ரொம்ப வரும். மழை காலத்தில் பொட்டுக்குட்டி வளர்க்கலாம், ஓரளவு கொஞ்சம் பெரிய குட்டியாக இருந்துச்சுன்னா ஒன்றும் செய்யாது. மழை கால சீசன்லாம் முடிஞ்ச பிறகு பழையபடி நம்ம மயிலம்பாடி குட்டியை பிடிச்சாச்சு.
விவசாயிட்ட வாங்குனீங்களா இல்லாட்டி சந்தையில தான் வாங்குனீங்களா? எது நமக்கு நல்லது?
இப்போ நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா விவசாயி கூட வாங்குறதா நமக்கு பெஸ்ட்டு, சம்சாரி கூட வாங்குறது. ஏன்னா சம்சாரி கூட வாங்குறது வந்து கிடைக்க மாட்டேங்குது. குட்டி வந்து ஒரு கிடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ஆடு இருந்துச்சுன்னா ஒரு இருபது குட்டி, இருபத்தஞ்சு குட்டி, பதினஞ்சு குட்டி இப்படி தான் கிடைக்குது. இதே நம்ம மொத்தமாக பிடிக்கணும்னா ஒவ்வொரு கிடையாக போய் அலைஞ்சு அலைஞ்சு நம்ம பிடிக்க முடியல நம்மளால. அதனால தான் நம்ம சொ மொத்தமாக நம்ம வியாபாரியோட சொல்லி வச்சு ஒரு நாலஞ்சு கடை குட்டியெல்லாம் மொத்தமாக கொண்டு வந்து சந்தையில வச்சே நம்ம குட்டிகளை வாங்கியாச்சு. ஒரு எழுபது குட்டி வாங்கியிருக்கோம். எழுபது குட்டியுமே நம்ம வெளி இடத்துல இருந்து கொண்டு வந்து நம்ம சந்தையில வச்சு தான் வாங்கினது இந்த குட்டிகள் எல்லாமே. நம்ம எட்டையாபுரம் சந்தையில இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ராமநாடு, கொக்காடி, குருவாடி அந்த ஏரியால இருந்து வந்த குட்டிங்க இந்த குட்டியெல்லாமும். அங்கேருந்து வந்தது நம்ம போய் குட்டிகளை பார்த்தோம். சந்தையில போய் குட்டி நல்லா இருக்கு அதை நம்ம பார்த்து நம்ம குட்டிகளை வாங்கினது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் மயிலம்பாடி தான். எல்லா குட்டியுமே அடிக்கருப்புன்னு சொல்லுவாங்க. இதுல மேச்சேரியும் இருக்கு. மேச்சேரி வந்து சேலம், நாமக்கல் அந்த சைடு வளர்ப்பாங்க. நம்ம சைடில் மயிலம்பாடியில இந்த குட்டிங்கெல்லாம் வளர்ப்பாங்க. நம்ம சைடுலாம் பார்த்தீங்கன்னா
இந்த ரகங்கள் எப்படி இருக்கும்? வளர்ச்சி எப்படி இருக்கும்?
வளர்ச்சி வந்து நல்லா வேகமாக வளரும். அதாவது வேகமாக வளரும், நம்ம தீவனத்தை போடுறதை பொறுத்து இருக்கு. நல்ல சத்தான தீவனம் போட்டோம்னா நல்லா குட்டிங்கெல்லாம் நல்லா உண்டாகும். நல்லா சத்தான தீவனம்லாம் போட்டோம்னா ஒரு மூணு டு மூன்றரை மாசத்துலேயே வித்துடலாம். நம்ம கறிக்கோழி மாதிரி தான் டக்குன்னு வளரும். இதே நம்ம நாட்டுக்குட்டி, எட்டையாபுரம் பொட்டுக்குட்டிலாம் வளர்த்தோன்னா கூட ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் சேர்த்து வளர்க்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அதே தீவனம் தான் சாப்பிடும், ஆனால் சேர்த்து வளர்க்க வேண்டியது இருக்கும்.
இது எல்லாராலையும் இப்படி பண்ண முடியுமா? அதுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் வேணும்?
எல்லாராடையும் பண்ண முடியுமாலாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் இதை முடியுமாலாம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே தகுதி இருக்கணும். நமக்கு இட வசதி இருக்கணும், பண வசதி இருக்கணும். எல்லாமே இருந்தால் மட்டும் தான் நம்மளால சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். இடம் பணம் இல்லாமல் கையில் எப்பயுமே பழக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கையில் இருந்துக்கிட்டே இருந்தாலும் அந்த குட்டியெல்லாம் வாங்க முடியும். டக்குன்னு ஏதோ எடுத்தோம் கவுத்தோம்லாம் குட்டியெல்லாம் வாங்க முடியாது, டக்குன்னு விற்க முடியாது. அனுபவம் வளர்க்குறது ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் நமக்கு தேவை குட்டிகளோட அமௌண்ட் இருக்கணும். கையில காசு இருந்தால் நம்ம குட்டிகளை பார்க்க முடியும். குட்டிகளை வாங்கி வச்சுக்கிட்டு பார்த்துக்கலாம், ஒரு இடத்துல வாங்கி கொடுத்துக்கலாம்லாம இதெல்லாம் செட் ஆகாது. கையில காசு இருக்கணும், வச்சுக்கணும். எல்லாருனாலும் பண்ண முடியுமானா எல்லாரையும் முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு இட வசதி இருக்காது, பணம் இருக்கும், இட வசதி இருக்காது. பணம் இட வசதி எல்லாம் இருக்கும், ஆள் வசதி இருக்காது. அவங்களால பார்க்க முடியாது, செய்ய முடியாது. எல்லாமே அமையணும். எல்லாமே அமைஞ்சா மட்டும்தான் அந்த ஆடு தொழில வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அது பண்றது யார் வேணா பண்ணலாம். ஆண்களோ பெண்களோ பிசினஸ்க்கு போறவங்க, படிக்கிறவங்க யார் வேணா பண்ணலாம். ஆனா நமக்கு எல்லா வசதியும் இருக்கணும். வசதி இருந்தா மட்டும் தான் நம்ம அந்த குட்டியெல்லாம் வளர்க்க முடியும். எடுத்தோம் கவுத்தெல்லாம் அந்த குட்டியெல்லாம் பார்க்க முடியாது. ஷெட்டு இருந்தா மட்டும் குட்டியெல்லாம் ஒன்றும் வளர்த்துற முடியாது. ஷெட்டு வந்து சும்மா நம்ம மழைக்கு வெயிலுக்கு மட்டும் தான் நம்ம ஷெட்டு இருக்கு தேவை. மிச்சப்படி எல்லாம் இருக்கிறது இந்த மாதிரி மரம் நிழல்ல இருக்கணும். மரம் நிழல்ல இருந்தாதான் குட்டியை வந்து நல்லா இருக்கும். எந்த ஒரு ஹீட் ஸ்ட்ரோக் எதுவுமே வராது குட்டிங்களுக்கு. வெப்பு நோயின்னு சொல்லுவாங்க, வெப்படிக்காது குட்டிங்களுக்கு. இந்த மாதிரி மர மர நிழல்ல இருக்கணும் குட்டிங்க மேக்சிமம். இறை சாப்பிட்ற நேரம் மட்டும்தான் நம்ம குட்டிங்க ரூமுக்குள்ள மழை பெய்யற நேரம் மட்டும்தான் இருக்கணும். மிச்ச டைம் எல்லாமே இந்த மாதிரி வெளியில ஃப்ரீயா இருக்கணும். மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காத மாதிரி நல்ல இடத்துல இருக்கணும். சுத்தி ஃபென்ஸ் போட்டு நாய் உள்ள வராம அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த குட்டிங்களெல்லாம் வளர்க்க முடியும். சும்மா ஏதாவது எடுத்தாங்க கவுத்தெல்லாம் அந்த குட்டிகளெல்லாம் வளர்க்க முடியாது.
இது ஷெட்டுக்குள்ள எப்பெல்லாம் அடைக்கணும் அப்போ ஆக்சுவலா?
அதாவது பனி டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் ராத்திரி டைம் அடைக்கலாம். பனி காலம் இருந்துச்சுன்னா. இல்லை பனி முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் எப்பயுமே வெளியவே இருக்கலாம். வெளியே இருக்கிறத பற்றி ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. ஓர வெயில் அடிச்சுனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. மரம் இருந்துச்சுன்னா ஒன்றும் இந்த மரத்து நிழல்லையே குட்டிங்களை போட்டுக்கலாம். மழை கீழே பெய்யுதுன்னா அந்த மழை வேற டைம் மட்டும் நம்ம உள்ளே வச்சுக்கிடணும். மழை நின்ன உடனே வெளியே குட்டிகளை பற்றி விட்டுறணும். நம்ம கொஞ்சம் இடவசதியில் தண்ணி நிற்காம நல்லா சரல் அடிச்சிருந்துச்சுன்னா வெளியே உடனே பற்றி விட்டு நல்லா காலாட தெரியணும் குட்டிங்களுக்கு. எப்பயுமே குட்டிக்கு மேலே வந்து இந்த அழுக்கு வந்து இப்படி படியக்கூடாது. ஏன்னா இந்த குட்டியை பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கோம் குட்டிங்களை. ஏன்னா அவங்க கிடையில கிடையில இருந்ததுனால கொஞ்சம் அழுக்கு வச்சிருக்கு. இந்த மாதிரி அழுக்கு சு ஒரு இது மட்டும் விழுகக்கூடாது. குட்டிங்களை வந்து நல்லா சுத்தமாக எவ்வளோக்கு எவ்வளோக்கு இருக்கோ அவ்வளோ அவ்வளோ குட்டி நல்லா இருக்கும். இந்த ரொச்சு வாடை அந்த இதுவுமே விழுகக்கூடாது குட்டிங்க மேலேயுமா. வாரத்துக்கு ஒரு டைம் அலசி விட்டுறணும் குட்டிங்க. நல்லா சுத்தமாக இருக்கணும் குட்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா.
ஷெட்டுக்குள்ள நம்ம சிமெண்ட் போடலாமா ஃபுல்லா?
அது பெரிய தப்பே. சிமெண்ட் ஒரு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, சிமெண்ட் போட்டு டப்புன்னு நல்லா பெரிய லெவலில் செஞ்சிடுறாங்க. அடுத்து குட்டியெல்லாம் வாங்கின பிறகுதான் ஒவ்வொருத்தங்க கேட்கறது, மண் இருந்தால் நல்லா இருக்குமா, சிமெண்ட் இருக்குமா நல்லா இருக்குமானா அதுக்கடுத்து தான் கேட்கறதேமோ கேள்வியா இருக்கு. சிமெண்ட் வந்து இதுக்கு குட்டிகளுக்கு போடவே கூடாது. மேக்சிமம் மண்ணில் மட்டும்தான் அந்த குட்டிங்களை வந்து இருக்கணும். மண்ணில் இருந்தால் மட்டும்தான் யூரின் போனாலும் மோசம் போனாலும் உடனே இழுத்துரும். சிமெண்டில் இருக்க இருக்க அந்த குட்டிங்களுக்கு சீக்கு அதிகமாக தான் குட்டிங்களுக்கு வரும். சிமெண்டில் இருக்குன்னா ஒரு மழை தண்ணி பேஞ்சிச்சுன்னா ஒரு பத்து நிமிஷமா ஒரு மணி நேரமா உள்ள நின்னுக்கலாம், அவ்வளவுதான். அதை மிச்ச நேரம்லாம் செட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. இந்த சிமெண்ட்லயே நிற்கக்கூடாது குட்டிங்க வந்து.
அப்போ சிமெண்ட் செட் ஆகாது.
செட் ஆகாது. சிமெண்டே போடக்கூடாது. என்னை பொறுத்தவரை சிமெண்டே போடக்கூடாது. அது மாட்டு பண்ணைக்கு போடலாம், அது தனி. ஆட்டு ஆடுகளுக்கு செம்பரி குட்டிக்கோ சிமெண்டே இருக்கக்கூடாது. சும்மா ஏதோ மழை பெய்யற நேரம் வேணா இருந்துக்கலாமே தவிர மிச்ச நேரம்லாம் அதுக்குள்ள இருக்கவே முடியாது குட்டிங்களால. ஓவரா யூரின் போய் ஸ்மெல் அடிக்கும், குட்டிங்க ரொம்ப மெலிய ஆரம்பிச்சிடும். இந்த அமோனியா கேஸ்லாம் வர வர அந்த குட்டிங்கெல்லாம் அந்த வாடைக்கே சரியா இற சாப்பிடாது, அழுக்கு வச்சிரும். குட்டி அப்படியே மெலிஞ்சிக்கிட்டே இருக்கும், நமக்கே தெரியாம மெலிஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த குட்டிங்க வந்து. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பசுந்தீவனத்தை போட்டு குட்டிங்களை வளர்க்கணும்னு பாக்குறாங்க. பசுந்தீவனம் வந்து மாட்டு பண்ணை வச்சிருக்காங்க, இல்லைன்னா மாட்டு பண்ணை தோல்வின்னு சொல்லிட்டு மாடை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த செம்பரி குட்டுக்குள்ள வருவான்னு வந்து நம்ம இந்த கோஃபரு கோஃபோய் அந்த மாதிரி தீவனத்தெல்லாம் கட் பண்ணி அது போடுறாங்க, லேசு, அதனால அது போடுறாங்க.
கோ ஃபோர் கோ ஃபைவ்.
அது வந்து புரோட்டீன் கண்டென்ட்லாம் அதிகமாக கிடையாது. அது மாடுங்களுக்கு ஓகே, அது உருவம் வந்து பெருசு, அதுக்கு நீர்ச்சத்து அதிகமாக தேவை பால் மாடுங்களுக்கு, அதனால கோஃபர் கோஃபை அதுக்கு செட் ஆயிரும். கெடா குட்டிங்களை பொறுத்தளவு நீர்ச்சத்து அதிகமாக தேவை கிடையாது. அதாவது புரோட்டீன் கண்டென்ட் மட்டும் அதிகமாக இருக்கணும். பசுந்தீவனம் கொடுத்து வளர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா சவுண்டாலு, அகத்தி, மல்பெரி இந்த மாதிரி சத்தான கொலை ஐட்டங்களை கொடுத்தானா ஓரளவு பண்ணலாம். இந்த மாதிரி கோஃபோர் கோஃபை இல்லாமல் சுத்தமாக கொடுக்கவே வேண்டாம். ஏதோ வயிறு வேணா ஃபுல்லாக அதுக்கு கொஞ்சமாக கொடுக்கலாமே தவிர கோஃபோர் கோஃபைலாம் தேவையில்லை பசுந்தீவனத்தில். மேக்சிமம் அந்த குட்டிங்களுக்கு உலர் தீவனம், அடர் தீவனம் இது கொடுத்தாலே போதும். பசுந்தீவனம் எங்களுக்கு காடு இருக்கு, பிரச்சனை இல்லை, நாங்கள் பசுந்தீவனம் கொடுக்கணும்னு இருந்துச்சுன்னா நீங்கள் பசுந்தீவனத்தில் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த அகத்தி, வேலி மசால் இந்த மாதிரி கொடுத்து நீங்கள் குட்டிங்களை வளர்க்கலாம். நல்லா புரோட்டீன் கண்டென்ட்டான ஃபுட்டுலாம் கொடுத்தீங்கன்னா குட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆகும். நம்ம அடர் தீவன செலவு வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கு ஈக்குவலுக்கு இந்த ஃபுட்டு கொடுக்கும்போது குட்டிகள் நல்லா வெயிட் நல்லா ஏறும்.